வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் பதிவிடப்பட்டுவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மாதாந்திர சிவராத்திரி. இந்த மாதாந்திர சிவராத்திரியாக இருக்கும்போது நாம் எல்லாரும் என்ன பண்ணணும்? நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு இரவு வேளையில் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு நடை நடை நடைபெறவிருக்கும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு வில்வ இதழ்களையும் பரமேஸ்வரிக்கு தாமரை மலர்களையும் சாற்றி ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரி பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் பதினான்காம் நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதய உதயமானது காலை ஆறு மணி பதினேழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி ஏழு நாழிகை நாற்பத்தைந்து வினாடி காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகத்தில் மனித மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சூராயமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் அல்லது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு நமது பித்ருக்களுக்கு இந்த பித்ருகர்மாவை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்திற்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு நாம் செய்யக்கூடாது. அதே மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நிச்சயமாக வரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ள உண்மையான செய்தி.
இன்றைய வாசனமானது பிருகுவாசரே. வெள்கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் பதிமூன்று நாழிகை ஒன்பது வினாடி காலை பதினோரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு விசாகா நட்சத்திரம் விசாக நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும், அதாவது கார்த்திகை மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது நிச்சயமாக நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின் விளைவுகளையும் நாம் அனைவரும் கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். இந்த செய்தியையும் விஷயத்தையும் வேத தர்ம சாஸ்திரத்தில் உண்மையாக சொல்லப்பட்ட உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை மாத சிவராத்திரி விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது மணி. இன்றைய ராகுகாலமானது காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினேழு நிமிடம் வரை. இன்றைய யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி பதினேழு நிமிடம் முதல் நான்கு மணி பதினேழு நிமிடம் வரை, நாற்பத்தி நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினேழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் முதல் எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை பத்து மணி பதினேழு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் துரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் சனிக்கிழமை இன்று காலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.